மயான காளி மந்திராலயத்திலிருந்து பால்முனி சித்தன் தர்மயுத்தம் சேனல் மூலியமாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இன்று நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கக்கூடியது தேவி பராசக்தி கருமாரியம்மனுடைய எந்திரம். ஆமாம், இந்த கருமாரியம்மன் எந்திரத்திற்கு நீங்கள் சட்கோணம், அந்த சதுர கோணம் வரைந்து அதில் சக்தியினுடைய சக்கரத்தை வரைந்து மேலே மூன்று ஆறு ஒன்பது இந்த மூன்று கோடுகளிலும் இரண்டு புறம் சூலமும் முக்கோணத்தின் முடிவிலே சூலமும் போட்டுட்டு ஓம் காமாட்சி நம அப்படின்ட்டு போட்டுங்க. இந்த பீஜத்தை போடுங்க. அதனுடைய மந்திரமாக போட்டது ஓம் ஹரிம் ஹ்ரூம் ஹம் கருமாரி தாயே நம, கருமாரி தாயை நம, ஓம் ஹரிம் க்ரூம் ஹம் கருமாரி தாயே நம. இதில் நீங்கள் அவல், பொறி, கடலை, தேங்காய், பால், பழம், பானகம் இப்படி சைவ முறை படையல்களை நீங்கள் போடுங்க. மஞ்சள் குங்குமம் மறக்காமல் வைங்க. வாசனை மலர்களை வைங்க. சரி, இந்த தேவி கருமாரி அம்மனுடைய எந்திரங்களை வைத்து நாம் என்னென்ன பண்ணலாம்? நிச்சயமாக தப்பு செய்தவர்களை தண்டிப்பதற்கான நம்ம அஷ்டகரம் பிரயோகத்தில் உள்ள ஏவல் முறையும் இதில் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்ல வரேன் நான். அந்த அம்மாவை அவ யார்? பராசக்தி, சிவனுடைய சக்தி, சிவசக்தியாக இருக்கக்கூடியவள் தான் கருமாரி தாயி. கருமாரனுடைய வரலாறு தனிப்பட்ட முறையில் இருக்கிறது. அதை நான் உங்களுக்கு பிற்பாடு பதிவிலே போடுகிறேன். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கக்கூடியது கருமாரி அம்மனுடைய சக்கரம், கருமாரி அம்மனுடைய எந்திரம். கோயில் இல்லாத இடத்திலே குடியிருக்கக்கூடாது என்று சொல்வதற்கு இணங்க நம்மளுடைய எல்லையிலே கிராமத்தை காக்கக்கூடிய தேவதையாக கருமாரி அம்மன் காட்சி தருகிறாள். முத்துமாரியாக காட்சி தருகிறாள், மாரியம்மனாக காட்சி தருகிறாள். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு எந்திரம், மிக மிக சக்தி வாய்ந்த எந்திரம். ரொம்ப ரொம்ப இப்போ இந்த காளி உக்ர தெய்வங்களிடத்திலே கூட நீங்கள் ஒரு சில நேரத்திலே கவனக்குறைவாக இருந்திடலாம். ஆனால் சக்தி வடிவான இந்த காமாட்சி அம்மன், மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன் என்று சொல்லக்கூடிய இந்த சக்திகளிடத்திலே நீங்கள் வந்து கவனக்குறைவாக இருந்தால் உடனுக்குடன் அதனான தண்டனை உங்களுக்கு கிடைக்கும் என்பதிலே சந்தேகமில்லை. ஆக இந்த எந்திரத்தை வரைந்து ஏவல் முறையும் செய்யலாம்னு சொல்ல வரேன், வேற ஒன்றும் இல்லை. ஒருவர் தவறு செய்துவிட்டார் என்றால் அவர்களை தண்டிப்பதற்காகவோ, பில்லி சூனிய மாதிரி கட்டுகளை உடைப்பதற்காகவோ, அதை தடுப்பதற்காகவோ, அல்லது அஷ்டபந்தனத்திற்காகவோ, இல்லை ஆலயங்களிலே பாதுகாப்பதற்காகவோ, உங்களுடைய குறிமடையில் வைப்பதற்காகவோ, இப்படி நிறைய விஷயங்களுக்கு நம்ம அம்மனுடைய கருமாரி அம்மனுடைய சக்கரம் பயன்படுகிறது.
வாசனை திரவியங்கள், வாசனை மலர்கள், அவல் பொரிகடலை, தேங்காய் பழம், பூ, இளநீர், எலுமிச்சங்கனி கட்டாயமாக இருக்கணும். இதெல்லாம் வச்சுங்க. எந்திரம் வந்து காரியத்தகட்டில் வரைங்க, வெள்ளித்தகட்டில் வரைஞ்சிக்கங்க. கட்டாயமாக எந்திரம் வரைந்தவுடன் எலுமிச்சம்பழம் எப்பவும் போல் பலி கொடுத்தணும். சாப நிவர்த்தி செய்து உயிர் கொடுத்து இதை பயன்படுத்திக்கங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆகவே என்னுடைய மாணவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து சிஷ்யமார்களும் சரி, இலங்கையில் இருக்கக்கூடியவர்கள், சவுதி, இஸ்ரேல், அப்படி இருக்கக்கூடிய அயல் அயல் நாடுகளில் இருக்கக்கூடிய என்னுடைய சிஷ்யமார்கள் கூட இந்த கருமாரி அம்மனுடைய சக்கரத்தை பயன்படுத்துங்கள். இதுக்கு பீஜங்கள் வந்து மாற்றி மாற்றி எப்படி வேணாலும் போடலாம். இது ஒன்று தான் இதனுடைய எந்திரங்கள் இல்லை, பல்வேறு கோணங்களிலே கருமாரி அம்மனுடைய எந்திரங்கள் இருக்கிறது, இப்போ க மந்திரங்கள் இருக்கக்கூடாது. இது வந்து எளிமையான முறையில் என்னுடைய மாணவர்களுக்காக வேண்டி நான் பதிவிட்டு கொண்டிருக்கிறேன். ஆகவே இந்த கருமாரி அம்மனுடைய எந்திரத்தை தயவு செய்து பயன்படுத்தி இதன் மூலமாக மக்களுக்கு தொண்டு செய்ய என்னுடைய சிஷ்யமார்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு தர்மயுத்தம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களுடைய கருத்துக்கள், நல்ல கருத்துக்களை பதிவிடுங்கள். மீண்டும் இதோ உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். சிவாய நம.